இது நாள் வரைக்கும் உங்களை பாடாப்படுத்தின கிரகங்கள் எல்லாம் உங்களை விட்டு போக போகுது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதை தெளிவாக போகும். ஒன்றல்ல இரண்டல்ல, நூற்றுக்கணக்கான நல்ல விஷயங்கள். தனத்தை சொர்ணதானமாக தருவார். உடல்நிலையை சரி பண்றார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அம்மாவுக்கு உடல்நிலை ஆபத்து ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். மே மாதம் அம்மாவுக்கு ரொம்ப ஆபத்தான நேரம். We need to be most most careful. தொழிலில் ஒரு எதையும் துணிந்து செய்ய வேண்டும். எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? மே மாதம் வந்துவிட்டாலே எப்பொழுதுமே எல்லாருக்கும் சம்மரு ஹாலிடே, அதெல்லாம் விட உங்களுக்கு ஹாலிடே ஸ்டார்ட் ஆக போகுது. என்னன்னா, இது நாள் வரைக்கும் உங்களை பாடாப்படுத்தின கிரகங்கள் எல்லாம் உங்களை விட்டு போக போகுது. சுச்சுவேஷன் டிராஃபிக்லாம் கிளியர் ஆக போகுது. எது எதெல்லாம் டிராஃபிக்கோ அதெல்லாம் it will be cleared. ஒரு விஷயத்துக்கு போயிட்டு இருக்கோம் நண்பர்களே, அந்த ரோடு தெளிவாக இருந்தால் தான் நம்ம என்ன பாதையில் போகிறோங்கிறது தெரியும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. ஒருத்தரோட பழகிறோம், இவரோட பழகினா நமக்கு நல்ல விஷயம் நடக்குங்கிறத நம்ம மனசு சொன்னாதான் அவரோட பழக முடியும். இவர் கூட போகிறோம், என்ன ஆகும்னு தெரியல, ஒரே பரபரப்பாக இருக்குன்னா அப்போ போகிறதே வேஸ்ட்டு இல்லையா? அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதை தெளிவாக போகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, நூற்றுக்கணக்கான நல்ல விஷயங்கள். அடேங்கப்பா, நூற்றுக்கணக்கான நல்ல விஷயமா? ஏன்னா நாளுக்குடைய சூரியன் யாரு? வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர்பதவி, கௌரவம், மதிப்பு, மரியாதை, இது எல்லாத்தையும் தரக்கூடிய சூரிய பகவான் 2 தனஸ்தானம் 5 யோகஸ்தானத்துக்கு அதிபதியாகப்பட்ட புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம் பெற்ற சூரியனும் புதனும் உடம்புல உட்காந்துருக்காங்க. எங்க உட்காந்துருக்காங்க? உடம்புல உட்காந்துருக்காங்க. அடுத்ததாக குரு பகவான் 2ஆம் இடத்தில் பொன்னார் மேனியனே. குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வருகிறது சார் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி என்னது? அட்சய திருதியை. என் வீட்டில் என் ஒய்ஃபெல்லாம் இப்பயே ரிசர்வ் பண்ணிட்டா, மரியாதையா 2 கிராமாவது வாங்கி கொடு, இல்லைன்னா இன்னைக்கு 1 கிராமே 8000ப்பா, 2 கிராமு 20,000ப்பா. வர வர அரை பவுனுங்கிறதே ஒரு பெரிய அதிசயம் மாதிரி ஆயிரும் போல இருக்கு. ஆனால் உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் ரிஷபராசி, 2ஆம் வீட்டிலே குரு தனஸ்தானத்தில் வரும் பொழுது தனத்தை சொர்ணதானமாக தருவார், சொர்ணமாக மாற்றி தருவார். தங்கம் வாங்குங்கள், தங்கம் வாங்க ரிஷபராசிக்கு வாங்க, அப்படிதான் சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 2ஆம் வீட்டிலே குரு. இந்த பக்கம் பார்த்தா 11ஆம் வீட்டில் யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சனியும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் இருக்கிறார்.
11ஆம் வீட்டிலே சனியும் சுக்கிரனும் இருக்கும் பொழுது உச்சம் பெற்ற ராசியாதிபதி தொழிலில் ஒரு எதையும் துணிந்து செய்ய வேண்டும். எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். சார், வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணும்னு என்ன ஒருத்தர் கேட்டா நான் உடனே ஒன்று சொல்லுவேன். சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணும் சொல்லுங்க? சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணும்? காசு வேணுமா? பதவி வேணுமா? சந்தோஷமா இருக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கணும்னு முதல்ல நீங்க நினைக்கணும். அதை நீங்க நினைச்சிட்டீங்கன்னா எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கலாம். ஒரு குடிசையில கூட சந்தோஷமா இருக்கலாம். ஆனா சந்தோஷமா இருக்கிறேன்னு நீங்க நம்பணும். அப்ப அந்த மாதிரி தான் ஜெயிக்கிறதுக்கு தேவை என்னன்னா, நான் ஜெயிப்பேன்னு முதல்ல உங்களை நீங்க நம்பணும். நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நம்பணும். அப்போ ராசியாதி உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த சனி வெற்றியை தருகிறார். ரெண்டாம் இடத்து குரு உடல்நிலையை சரி பண்றார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்கார ஆண்கள், ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்கும் உடம்பு சரியாகும். அதே மாதிரி ரிஷபராசிக்கார பெண்கள் மாங்கல்ய பலம் அதிகமாகும். என் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு சார், எப்படி பிழைப்பாரான்னு தெரியல, பயமா இருக்கு. கவலைப்படாதீங்க. குரு பகவானுடைய அருளாலே ஒரு சனி நினைத்தால் தொழில் தருவார், ராகு நினைத்தால் ஏற்றம் தருவார், குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். விஸ்வாமித்திரர் செய்தார். ஒரு மன்னனுக்காக ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினார். குரு நினைத்தால் உருவாக்குவார். அதான் குரு. ஏன்னா குரு யாரு? அவர் தான் டான். குருவுக்கு மிஞ்சி யாரும் கிடையாது. உலகில் குருவை படித்தவர்கள் யாரும் உருப்பட்டதும் கிடையாது. குரு அவ்வளோ பெரிய ஆள். ஸோ அப்போ குரு ரெண்டாம் வீட்டில் இருந்து எட்டை பார்க்கும் பொழுது மாங்கல்ய பலம் அதிகமாகிறது. 10ஐ பார்க்கிறார்கள். 10ஆம் இடத்திலே ஏற்கனவே ராகு 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. அரசனைப் போல் யோகம். அப்போ அரசர் எப்படி இருப்பார்? கடனோடைய இருப்பார். அரசர் வியாதியோடைய இருப்பார். அரசருக்கு ஏதாவது பிரச்சனை, அரசருங்க அரசனை போல் வாழ வைப்பார் குரு பகவான். இந்த பக்கம் என்னடான்னா மூன்றாம் வீட்டிலே செவ்வாய், 12 கூடிய செவ்வாய் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறது. நான்காம் இடத்திலே கேது. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இவ்வளவு நேரம் நல்லா போயிட்டு இருந்தது. நான்காம் வீடு என்பது மாத்ருஸ்தானம், அம்மாவுடைய இடம். கேது அம்மாவுக்கு எதிரி, ராகு அப்பாவுக்கு எதிரி. இது சிம்மத்துக்கு எதிரி ராகு, கடகத்துக்கு எதிரி கேது. நான்காம் இடத்துல அம்மாவுக்கு உடல்நிலை ஆபத்து ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மே மாதம் அம்மாவுக்கு ரொம்ப ஆபத்தான நேரம். We need to be most most careful. பயங்கர ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஹார்ட்டு, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அம்மாவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் துவங்கப்பட இருக்கிறது. தம்பி கோபிதான் துவங்கி இருக்கிறார்.
அந்த ஸ்ரீமடம் மலேசியாவில் துவங்கப்பட்டிருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம், ஸ்ரீமடத்திற்கு வரலாம், மலேசியா ஸ்ரீமடத்திற்கு. அதே மாதிரி உலக நாடுகள், சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளில் திட்டமிட்டிருக்கோம். அதே மாதிரி மலேசியாவுக்கு வார வாரம் வருகிறேன். அங்கிருப்பவர்கள் டைரெக்டாக என்னை பார்த்து டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கிட்டு நேரடியாக என்னை சந்தியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.